இப்போ நம்ம எவ்ரி மந்த் ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் போயிட்டே தான் இருக்கிறோம். நம்ம போன மாதம் வந்து நம்ம திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். அதுக்கு முந்தின மாதம் வந்து திருத்தணி போயிட்டு வந்தோம். இந்த மாதிரி பல இடங்கள் நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த மாதம் இப்போ நம்ம பாண்டிச்சேரி கிளம்பிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள், நம்ம சென்டர் இதுங்க. நம்ம சென்டரில் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் முன்னாடியே வந்து இங்கே ஸ்டே பண்ணிடுவாங்க. ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாருமே ஒன்றா கிளம்புவோம். நம்ம வேன்லாம் புக் பண்ணி வச்சு வேன் வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வேலை இருக்கு. சரி, இந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் போகிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. எஸ், இப்போ நம்ம நார்மலாக எல்லாருமே கோயிலுக்கு போகிறோம், ஜீவசமாதிக்கு போகிறோம். அங்கே போய் சில சமயம் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம், அர்ச்சனை பண்ணுறோம், இல்லை நம்ம வந்து அமைதியாக உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறோம், எல்லாம் ஓகே, எவ்ரி திங் குட். ஆனால் கோயிலுக்கு எப்படி போகணும், எந்த மனநிலையிலேருந்து உள்ளே போகணும், என்ன பண்ணிட்டு உள்ளே போகணும், கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? இப்போ கோயில் வாசலில் நிற்கிறோம், அந்த கோயில் ஏன் அங்கே கட்டப்பட்டது, அந்த கோயில் ஏன் சித்தர்களால் அங்கே கட்டப்பட்டது, நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இல்லை ஆகம விதிப்படி ஏன் அந்த இடத்துல கோயில் கட்டாங்க, ஏன் இன்னும் கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் தள்ளி கட்டிருக்கலாம், இல்லை இந்த பக்கம் கட்டிருக்கலாம், அந்த பர்டிகுலர் இடத்துல ஏன் கோயில் கட்டப்பட்ட, என்னென்ன பர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று, ஸ்மெல் மாறும். அங்கே நார்மலாக ஒரு ஸ்மெல் இருக்கும், திடீர்னு ஸ்மெல் வந்து அப்படியே ஊதுபத்தி வாசனை, விபூதி வாசனை, சந்தன வாசனை ஏதோ ஒன்று டக்குன்னு மாறும். சிலருக்கு அந்த காற்று சில்லுன்னு போடும். நல்ல வெயிலில் போய் நிற்போம். காலைல ஒரு 9 மணிக்கு கொஞ்சம் வெயில் காலத்தில் 9 மணிக்கு வெயிலில் போய் நிற்போம். நிற்கும் போது அப்படி சில்லுன்னு காற்று போடும். அந்த இடத்துல எப்படா காற்று வந்துச்சு, ஏசி காற்று மாதிரி அடிக்கும் திடீர்னு. சரிங்களா? சிலருக்கு யாரோ சொல்லுவாங்க, சரி சரி உள்ளே போ உள்ளே போ அப்படின்னு யாரோ பார்த்து சுற்றி முற்றி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. வாழ்க வளமுடன். Healing Hands education healing centre நல்ல அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம எவ்ரி மந்த் ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் போயிட்டே தான் இருக்கிறோம். நம்ம போன மாதம் வந்து நம்ம திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். அதுக்கு முந்தின மாதம் வந்து திருத்தணி போயிட்டு வந்தோம். இந்த மாதிரி பல இடங்கள் நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த மாதம் இப்போ நம்ம பாண்டிச்சேரி கிளம்பிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள், நம்ம சென்டர் இதுங்க. நம்ம சென்டரில் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் முன்னாடியே வந்து இங்கே ஸ்டே பண்ணிடுவாங்க. ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாருமே ஒன்றா கிளம்புவோம். நம்ம வேன்லாம் புக் பண்ணி வச்சு வேன் வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வேல இருக்காங்க வேன். நம்ம இப்போ கொஞ்ச நேரத்தில் கிளம்ப வேண்டியதுதான். சரி, இந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் போகிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. எஸ், இப்போ நம்ம நார்மலாக எல்லாருமே கோயிலுக்கு போகிறோம், ஜீவசமாதிக்கு போகிறோம். அங்கே போய் சில சமயம் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம், அர்ச்சனை பண்ணுறோம், இல்லை நம்ம வந்து அமைதியாக உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறோம், எல்லாம் ஓகே, எவ்ரி திங் குட். ஆனால் கோயிலுக்கு எப்படி போகணும், எந்த மனநிலையிலேருந்து உள்ளே போகணும், என்ன பண்ணிட்டு உள்ளே போகணும், இப்போ சிவன் கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணணும், இப்போ வேறு ஏதாவது கோயில் விநாயகர் கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணணும், ஜீவசமாதிக்கு போகும்போது என்ன பண்ணணும் அப்படின்றத தனித்தனியான சில விஷயங்கள் இருக்குது. அதாவது ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோயில்கள், அப்புறம் சித்தர்களால் கட்டப்பட்ட கோயில்கள், இந்த ரெண்டு கோயிலுக்கும் வித்தியாசம் என்ன, எப்படி இருக்கும், அங்கே போன எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும், சரம் எப்படி மாறுகிறது அப்படின்ற நிறைய விஷயம் நமக்குள்ள இருக்குதுங்க. நம்ம பலர் என்ன பண்ணுறோம், சரி கோயிலுக்கு போகிறோம், சரி வா எல்லாம் ஃபேமிலியாக கிளம்பி கோயிலுக்கு போகிறோம், போயிட்டு க்யூவில் நிற்கிறோம், அர்ச்சனை பண்ணுறோம், 100 ரூபாய் 500 ரூபாய் ஏதோ டிக்கெட் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்குறோம், சாதாரண தரிசனம் பண்ணுறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம், போயிட்டு பா முருகா கடவுளே பா ஓகே ஆ ஓகேப்பா அர்ச்சனை பண்ணியாச்சு அப்படின்னு அப்படி அவசர அவசரமாக ஓடி வந்துடுறோம் பாருங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்போ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இப்போ கோயில் வாசலில் நிற்கிறோம், அந்த கோயில் ஏன் அங்கே கட்டப்பட்டது, அந்த கோயில் ஏன் சித்தர்களால் அங்கே கட்டப்பட்டது? நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இல்லை ஆகம விதிப்படி ஏன் அந்த இடத்துல கோயில் கட்டாங்க? ஏன் இன்னும் கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் தள்ளி கட்டிருக்கலாம், இல்லை இந்த பக்கம் கட்டிருக்கலாம், அந்த பர்டிகுலர் இடத்துல ஏன் கோயில் கட்டப்பட்டது? அப்போ அந்த இடத்தோட எனர்ஜி லெவல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அப்போ அந்த ஊருக்கு ஒரு ஒரு ஊருக்குமே நல்லா கவனிச்சுக்கோங்க, எல்லா ஊருக்குமே ஒரு எல்லை அம்மன் கோயில் இருப்பாங்க. எல்லை அம்மனாக இருப்பாங்க, சில சமயங்களில் எல்லை ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் இருப்பாங்க, எல்லை கோயில் இருப்பாங்க. அப்போ அந்த எல்லையை தாண்டும் போது அந்த எல்லை, அந்த காவல் தெய்வம் இருக்காங்க பாருங்க, அந்த எல்லை தெய்வம் அவங்க நம்ம அனுமதிச்சாதான் நம்மளால் அந்த ஊருக்குள்ளே போக முடியும், அங்கே இருக்க கோயிலுக்குள்ளே போக முடியும், அந்த ஊரில் நம்மளால் வாழ முடியும். இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் போகிறோம் அப்படின்னா ஒரு ஒரு எல்லையும் தாண்டி தாண்டி போயிட்டே இருப்போம். அங்கங்கே இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வங்கள் நம்மளை அனுமதிச்சாதான் அந்த கோயிலே போக முடியும். அப்போ முதல்ல ஒரு கோயில் அப்படின்னாலே இப்போ நம்ம காவல் தெய்வம் எந்த ஊரில் இருக்காங்க, எந்த எல்லைன்னு நமக்கு தெரியல, நிறைய பேர் இருக்காது. இப்போ நம்ம சென்னையில் இருக்க மக்களுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது, இல்லை கொஞ்சம் சிட்டி மாதிரி ஆயிடுச்சுன்னா தெரிய மாட்டேங்குது, நிறைய விஷயங்கள் அழிக்கப்பட்டு விட்டது, பரவாயில்ல அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு கோயில் போகிறோம் அப்படின்னாலே ஒரு கோயிலுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, சக்தி பீடம் இருக்குது, எல்லாமே இருந்தாலும் அந்த கோயிலை பாதுகாப்பதற்காக அந்த கோயிலுக்கு ஒரு எல்லை தெய்வம் இருப்பாங்க, அந்த கோயிலுக்கான எல்லை தெய்வம் இருப்பாங்க, அது தேவதைகள்னு சொல்லுவாங்க நார்மலாக. அப்போ கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தேவதையை கூப்பிட்டு ப்ரே பண்ணணும். அம்மா இந்த மாதிரி என்ன கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, அது ஆண் தேவதையாக இருக்கலாம் பெண் தேவதையாக இருக்கலாம். தேவதைன்னும் போது அங்கே மேல் ஃபீமேல் கிடையாது நார்மலாக, சரிங்களா? இப்போ நம்ம வந்து உள்ளே போகிறோம், உள்ளே போய் தேவதை கிட்டே கேட்குறோம், நான் என்ன இந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் தான் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, நான் இப்போ ஏதோ ஒரு ரீசனுக்காக என்ன அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, நான் இப்போ என்ன பண்ணணும், என்ன உள்ளுக்குள்ளே அலோவ் உள்ள போகிறதுக்கு என்ன அலோவ் பண்ணுங்க அப்படின்னு தெய்வங்கள்கிட்ட அந்த தேவதை கிட்ட பர்மிஷன் கேட்கணும். பர்மிஷன் கேட்டு நிற்கணும் ஃபஸ்ட்டு. எத்தனை பேர் போனாலும் எந்த கோயில் போனாலும், அது முக்கியமாக சித்தர்களால் கட்டப்பட்ட கோயில், ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோயிலுக்கு, சரிங்களா? போயிட்டு கேட்கணும். கேட்டு நமக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அங்கே என்னென்ன பர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று ஸ்மெல் மாறும். அங்கே நார்மலாக ஒரு ஸ்மெல் இருக்கும், திடீர்னு ஸ்மெல் வந்து அப்படியே ஊதுபத்தி வாசனை, விபூதி வாசனை, சந்தன வாசனை ஏதோ ஒன்று டக்குன்னு மாறும். சிலருக்கு அந்த காற்று சில்லுன்னு போடும். நல்ல வெயிலில் போய் நிற்போம், காலைல ஒரு 9 மணிக்கு கொஞ்சம் வெயில் காலத்தில் 9 மணிக்கு வெயிலில் போய் நிற்போம். நிற்கும் போது அப்படி சில்லுன்னு காற்று போடும். அந்த இடத்துல எப்படா காற்று வந்துச்சு, ஏசி காற்று மாதிரி அடிக்கும் திடீர்னு, சரிங்களா? சிலருக்கு யாரோ சொல்லுவாங்க, சரி சரி உள்ளே போ உள்ளே போ அப்படின்னு யாரோ பார்த்து சுற்றி முற்றி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதோ காதில் சவுண்டு கேட்கும், ஒரு நல்ல சென்ஸ் கிடைக்கும். அப்போ நல்ல சென்ஸ், இப்போ கண்ண மூடி நிற்கிறோமா, முன்னாடி திடீர்னு அப்படியே பச்சை கலரில் இருக்கும், டிக் மார்க் வரும், சூப்பராக ஒரு சீனரி, நல்லா அழகான சீனரி வரும். இதெல்லாம் வந்து அந்த தெய்வங்கள் நமக்கு ஓகே பர்மிஷன் கொடுக்குறாங்க, கிராண்டட், நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு உள்ளே போகணும். உள்ளே போன பிறகு சில கோயிலில் ஃபஸ்ட்டு பலிப்பீடம் இருக்கும், அப்புறமா கொடிமரம் இருக்கும். சில கோயிலில் ஃபஸ்ட்டு கொடிமரம் இருக்கும், அப்புறம் பலிப்பீடம் இருக்கும். கொடிமரம் பலிப்பீடம் எதற்காக ஒரு ஒரு கோயிலையும் இருக்குது, அது அங்கே போகும்போது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். கொடிமரத்துக்கு கீழே என்ன பண்ணணும், பலிப்பீடத்துக்கு கீழே என்ன பண்ணணும், அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே போகணும். இன்னொரு முக்கியமான விஷயம், கோயில் போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன நம்ம பண்ணணும், ஃபஸ்ட்டு சரணாகதி அடையணும். நம்ம நார்மலாக கோயில் போயிட்டு வந்த பிறகு எல்லாரும் கீழே விழுந்து சாமி கும்பிடுவாங்க. கோயில் போகிறதுக்கு முன்னாடி சரணாகதிப்பா, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, நீங்கள் தான் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, அதனால் நான் மொத்தமாக சரணாகதி அடைஞ்சிடுறேன், எனக்கு என்ன பர்பஸ்க்காக இந்த கோயில் அழைச்சிட்டு வந்திருக்கீங்களோ அந்த பர்பஸ் எனக்கு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க அப்படின்னு அப்படியே சரணாகதி அடைஞ்சிடணும். Nothing of me everything of you, அதுதான் கீழே விழுந்து சாமி கும்பிட்றது.
சரணாகதி. இப்போ நம்ம இப்போ இப்படி பார்த்துக்கோங்களேன், இப்போ பெரியவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊரில் நம்ம பெரியவங்க வராங்க, தாத்தா பாட்டி யாரோ வராங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? போனோன்னா அவங்க காலில் விழுந்து கும்பிடுவோமா? ஆசீர்வாதம் வாங்குவோமா? அதே மாதிரி தான் கோயில்லையும் போனோன்னா சாமிக்கிட்ட காலில் விழுந்துடணும். எப்பா எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, நான் இதுவரை ஏதாவது மிஸ்டேக் பண்ணி தான் எனக்கு தெரிஞ்சோ தெரியாமல் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருப்பா, nothing of me everything of me மொத்த சரணாகதி அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகணும். அதுக்கப்புறம் பலிப்பீடம், கொடிமரம் இதெல்லாம் தாண்டி அப்படியே உள்ளே போகிறோமா? உள்ளே போயிட்டு எந்தெந்த சாமி எப்படி எப்படி பார்க்கணும், அங்கங்கே போகும்போது என்னென்ன சரம் இருக்கும், அந்த கிழமைக்கான சரம் சாமிக்கு எப்படி இருக்கும், நமக்கு என்ன சரம் இருக்குது, எப்படி நின்று சாமி கும்பிடணும், சாமியோட எனர்ஜி எப்படி நம்ம ரிசீவ் பண்ணணும். பலருக்கு வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குது, நம்ம வேண்டுறது கிடைக்க மாட்டேங்குது. ஏன் கிடைக்க மாட்டேங்குது, ஏன் நடக்க மாட்டேங்குது? அங்கே போனால் தான் தெரியும். நம்ம சாமி கும்பிட்ற டெக்னிக்கே, நம்ம சாமி கும்பிட்ற விதத்தையே மாற்றி விட்டோம். அப்போ கோயிலுக்கு போகும்போது எப்படி சாமி கும்பிடணும், அங்கே தூண்களில் சில கோயில்களில் தூண்களில் சிலைகள் இருப்பாங்க. அந்த தூண்களுக்கு சிலைகளுக்கு ஏன் அங்கே வடித்து வச்சுருக்காங்க, அந்த சிலைக்கான வேல்யூ என்ன, அந்த சிலைக்கான எனர்ஜி லெவல் என்ன, இதை எல்லாமே நம்ம கோயில் போகும்போது, ஸ்பிரிச்சுவல் டூர் போகும்போது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். ஜீவசமாதி போகும்போது அந்த ஜீவசமாதியில் அந்த ஜீவசமாதிக்குள்ளே அவரே நம்ம தரையிலேருந்து பார்ப்போம், சரிங்களா? தரையில் மேலே சிவலிங்கம் வச்சுருப்பாங்க. தரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 20 அடி கீழே தான் அந்த ஜீவசமாதி இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. அங்கே எப்படி நம்ம போய் பார்க்குறது சூட்சமத்தில், இது எல்லாமே நம்ம ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். எங்கே ஒரு ஒரு தடவை ஸ்பிரிச்சுவல் டூர் போகும்போது, சரிங்களா? அப்போ நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால், ஸ்பிரிச்சுவல் டூர் போகிறதுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே சேர்ந்து எல்லோரும் குழுவாக கூட போகலாம். இதே மாதிரி நம்ம அடுத்த ட்ரிப்பு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் போகிறோம். இப்போ நம்ம எப்படி மாதம் மாதம் போயிட்டுருக்கோமோ, நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்களும் யாராவது விருப்பப்படுறீங்க, ஓகே. அப்படி இல்லை நீங்கள் நான் சொல்கிறது சப்போஸ் வீடியோ பார்க்க முடியலனாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சு நீங்களே கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் எந்த கோயில் போகிறீங்க, எங்கே ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் போகிறீங்க, இப்போ உங்கள் சப்போஸ் உங்கள் ஏரியாவில் இருக்க அந்த மாதிரி ஒரு நல்ல கோயில் இருக்குன்னா நீங்கள் கூட எங்களை இன்வைட் பண்ணலாம், சரிங்களா? இந்த மாதிரி நாங்கள் எங்கள் ஊரில் பக்கத்தில் ஒரு பழைய கோயில் இருக்குது சார், அப்போ நீங்கள் வாங்க, இங்கே நல்லா இருக்குது சார் எனர்ஜி லெவல், நீங்களும் இன்வைட் பண்ணலாம், நம்மளும் அங்கே வரலாம். அதே மாதிரி நம்ம பார்க்கும்போது நீங்கள் கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது நெக்ஸ்ட் ட்ரிப் உங்களுக்கு போகும்போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்களும் வரதா இருந்தாலும் வரலாம். நம்ம எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக கோயில் போயிட்டு, ஜாலியாக கோயில் போயிட்டு நல்ல எனர்ஜி ரிசீவ் பண்ணிவிட்டு முழுமையாக இப்போ கோயில் எதற்காக போகிறோம், என்ன பர்பஸ்க்காக போகிறோன்றதை தெரிஞ்சு முழுமையாக அந்த எனர்ஜி ரிசீவ் பண்ணிட்டு வரும்போது தான் நம்ம வாழ்க்கையை மாறும். சும்மா கோயில் போய்ட்டு தான் வாழ்க்கையை மாறிடும்னா மாறலை, அதுதான் உண்மை, சரிங்களா? அப்போ முழுமையாக அடையும் போது நம்ம முழு வாழ்க்கையை மாற ஆரம்பிக்கும். வாங்க எல்லாருமே கோயில் போகலாம், கிளம்பலாம். இந்த பதிவில் ஒரு கோயிலுக்கு போனால் எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க. இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு கூட வாங்க, எல்லாருமே நம்ம சேர்ந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.